ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இந்த பதிவுடைய பெயரை வந்து தலைப்பை பார்த்ததுமே பல பேர் வந்து ஆச்சரியப்பட்டு வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. நல்லாவே அது எனக்கு தெரியும். அப்படி வந்து இந்த பதிவுடைய தலைப்பு வசிய மருந்தின் பயங்கரவாதம். எதுக்காக இந்த மாதிரி ஒரு தலைப்பு நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னா, பல அன்பர்கள் பல இடங்களில் வசிய மருந்து வாங்குறாங்க, நம்மக்கிட்டையும் வசிய மருந்து வாங்குறாங்க. ஆனால் அவங்க எல்லாருக்குமே வந்து வசிய மருந்துடைய விளைவுகள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு பொருளை நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா அந்த பொருள் மூலியமா உருவாவது என்ன, அழிவு என்ன அப்படின்றத நம்மளே தெளிவாக சொன்னதுக்கப்புறம் தான் மக்கள் அதை புரிஞ்சுக்க முடியும். நம்ம கிட்ட வாங்கக்கூடிய எந்த விதமான பொருட்களையும் சைடு எஃபெக்டோ அல்லது பாதிப்போ யாரையும் துன்புறுத்துகிற நோக்கத்தோட இந்த நம்ம பொருள் நம்ம பண்ணுறது கிடையாது. ஆனால் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய உங்களுக்கு வசிய மருந்துன்னு குறைந்த விலையில கிடைக்கக்கூடிய எல்லா பொருளுமே வாழ்க்கையே அழிக்கக்கூடிய பொருளாகத்தான் உங்கள் கையில் வந்து கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் வசிய மருந்தை பலவிதமான முறையில் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. அப்படி பயன்படுத்தி ஒருவருக்கு நீங்கள் கொடுக்கறது மூலயமா எந்தெந்த பாதிப்புகள் உங்களுக்கு வந்து அடைய போகிறீங்க அப்படின்றத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம், வசிய மருந்தால் கண்டிப்பாக ஒருத்தருக்கு கேன்சர் வர்றதுக்கு நிறைய விதமான சான்சஸ் இருக்குது. 100க்கு 100% வசிய மருந்தால் கேன்சர் வருவதற்கு உண்டான அறிகுறி நிறையவே இருக்குது. ஏமா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு வசிய மருந்து நீங்கள் கொடுக்குறீங்க, அதாவது பூச்சி இனங்கள், விஷம் நீக்கப்படாத மூலிகைகள், சுத்தி செய்யப்படாத பொருட்களை கொண்டு ஒரு வசிய மருந்தை தயாரித்து ஒரு மாந்திரிகரோ அல்லது ஒரு மூலிகை வைத்தியரையோ உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ப்ராப்பராக சுத்தம் செய்யாத, சுத்தி செய்யாத மருந்தோ பூச்சி இனங்களோ கலந்து பாஷாணங்களோ கலந்து ஏதாவது உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அது என்ன ஆகும்னா உங்களுடைய வயிற்றை போய் கெட்டியமாக பிடிச்சிக்கும், உங்களுடைய குடல் பகுதிகளில் அது தங்கிடும். அப்படி தங்கும் பொழுது அதனால் வந்து உங்களுக்கு வந்து உணவு பாதையானது சீரமைக்கப்படாது, உணவுகள் செரிக்காது, பழைய மலம் வந்து நிறைய தங்கிடும். அது தங்கக்கூடிய இடத்துல குடல் புண்கள் உருவாகும், இரைப்பை புண்கள் உருவாகும். அது ஆழமான புண்ணாக மாறி அதுக்கப்புறம் தான் அதனுடைய அறிகுறியை வெளியே காட்டும். கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாதிரி குடலில் உக்காஞ்சி புண்ணாகி ரொம்ப பெருசாகி ஒரு பக்கத்தையே எடுக்கிற அளவுக்கு ஆனதுக்கப்புறம் தான் அந்த சைடு எஃபெக்ட் அது வெளியே காட்டும். இந்த மருந்து எல்லாமே நான் என்ன மருந்து சொல்கிறேன்னா, பக்க விளைவுகள் உடைய பூச்சி இனங்களை கொண்டு செய்த மருந்து, சுத்தி செய்யப்படாத மூலிகைகளால் செய்யப்பட்ட மருந்துகள் தான் இந்த மாதிரி பயங்கரமான விளைவுகளை வந்து கொடுக்கக்கூடியது. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, என்னோட வாழ்க்கையை நான் மீட்டா போதும், அதுக்கு நான் செலவு பண்ண தயாராக இல்லை, கொஞ்சமாக ஏதாவது செலவு பண்ணுறேன், அதில் உங்களுக்கு மருந்து கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்றைய சூழ்நிலையில உங்களுக்கு வந்து விலை குறைவாக மலிவாக ஒரு பொருள் கிடைக்குது அப்படின்னா அந்த பொருள் வந்து தரமற்ற பொருளை, நிச்சயமா சொல்றேன், தரமற்ற பொருள்.
விளக்கேற்றுறதுக்கு ஒரு எண்ணெய், சமையலுக்கு ஒரு எண்ணெய், இது இல்லாத செக்கு எண்ணெய்னு ஒன்று விற்கிறான். எல்லாமே எண்ணெய் தான். 20 ரூபாயிலிருந்து 250 ரூபாய் வரைக்கும் எண்ணெய் கிடைக்கிது. இது எதுக்கு உங்களுக்கு இந்த விலையில கிடைக்கிது அப்படின்னா அதோட தரத்தை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து பொருட்கள் வந்து உங்கள் கையில் கிடைக்கிது. ஆக இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் கையாளுறீங்க, வசிய மருந்து போன்ற விபரீதமான விஷயங்களை கையாளும் பொழுது அந்த மருந்துடைய தனித்துவம் என்ன, மருத்துவ குணம் என்ன, அது எப்படி தயாரிக்கப்பட்டிருக்குது, யாரால தயாரிக்கப்பட்டிருக்குது, எந்த மாதிரி பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே நன்கு அறிந்த பிறகுதான் நீங்க ஒருவருக்கு இந்த வசிய மருந்தை கொடுக்கணும். எந்த விதமான முன் அறிவிப்பும் இல்லாம, அறிகுறியும் இல்லாம, யாரை பத்தியும் தெரிஞ்சுக்காம, முன் மருந்தை பத்தியே தெரிஞ்சுக்காம ஒருத்தங்களுக்கு மருந்து வாங்கி நீங்க கொடுக்குறீங்கன்னா அவங்கள நீங்களே விஷம் வச்சு கொல்றதுக்கு சமானம். நீங்க தாராளமா அவங்கள விஷம் வச்சு கொன்னுடலாம் இந்த மருந்தை கொடுக்கறதுக்கு. அதனால உங்க வாழ்க்கையை மீட்டு எடுக்கணும்னு ஒரு வேகமான நோக்கத்தோட உங்க வாழ்க்கையை நீங்களே அழிச்சுக்காதீங்க. நான் நிறைய பேருக்கு இந்த பதிவு மூலியமா அறிவுறுத்துறேன். ஒரு பொருள் தரமானதாக இருக்க வேண்டும், முறைப்படி சுத்தி செய்த பொருட்களாக இருக்க வேண்டும். அப்படி சொன்ன மாதிரி நீங்க செய்து சித்தர்கள் வந்து இன்னைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மருந்து உங்களுக்கு வேலை செய்யும். நிறைய பேர் புக்கை பார்த்துட்டு அரைக்குறையா செய்யக்கூடிய மாந்திரிகவாதின்னு சுத்திட்டு இருக்கிறான். அவன்லாம் வந்து நான் வந்து வெளிப்படையாவே சொல்றேன், இந்த பதிவுல எவனுக்கும் ஒரு மண்ணும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நான் வந்து இதை கத்துக்கிறதுக்கு இவ்வளவு வருடங்கள் ஆச்சு. என்னுடைய வாழ்க்கையில மாந்திரிகம் ஒரு பயணம் வந்து தொடங்கி இதோ 25 ஆண்டுகளுக்கு மேல வந்து போயிட்டு இருக்குது. இது வந்து ஏன் இந்த 25 ஆண்டுகளுக்கு பின்னமும் என்னுடைய மாந்திரிக பாடமாகப்பட்டது ஒன்றும் முடியல, போய்கிட்டே இருக்குது. அது பெரிய கடல் மாதிரி. மாந்திரிகம் அப்படின்னு ஒருத்தனுக்கு தெரியுதுன்னா அவனுக்கு மருத்துவம் தெரியணும். ஒரு பொருளுடைய விஷத்தன்மையை நீக்கிய பிறகுதான் மருந்து செய்யணும், மாயம் செய்யணும். இதெல்லாம் இன்னைக்கு முக்காவாசி புத்தகங்கள்ல கிடையாது. ஏன் அப்படின்னா எழுதி வைத்த ஏடுகள் வந்து எவன் கையிலையாவது கிடைச்சா அதை படிக்கிறவன் புத்தி கோளாறாக தான் போகும். ஏன்னா அவன் மனசுல ஒரு பொண்ணை நினைச்சிருக்கிறான்னா, எவனோ ஒரு பொண்டாட்டி நினைச்சிருக்கிறான்னா அந்த பெண்ணுக்கு இவன் வசியம் மருந்து கொடுக்கறத முதல்ல அவன் தயாரிப்பானே. அந்த மாதிரி கோளாறான புத்தி கொண்டு நிறைய பேர் சுத்திட்டு இருக்கிறான். ஒரு பொருளை வாங்குறீங்கன்னா நல்ல முறையில தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எல்லாருக்கும் வசிய மருந்து வைங்க, நான் வேண்டானே சொல்லலை. வாழ்க்கையை மீட்டு எடுக்கணும்னா அவங்க முதல்ல வாழணும். அப்பதான் அவங்க வாழ்ந்தாதான் உங்களுக்கு வாழ்க்கை. ஆக பாதிப்பு இல்லாம சிறந்த முறையில நல்ல முறையில கொடுக்கக்கூடிய மருந்தை நீங்க கொடுங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கை. இந்த பதிவு சம்பந்தமா எந்த விதமான கருத்துக்கள் இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.